Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம ஆடி கிருத்திகை ஸ்பெஷலாக வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். நல்லா சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் சூப்பராக செய்யலாம். வாங்க, ஆடி கிருத்திகை ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி பாசிப்பருப்பு பாயாசம் நல்லா சட்டுன்னு சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில் வச்சுட்டு பாசிப்பருப்பு வந்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு கழுவிட்டு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வறுக்கெல்லாம் கூடாது, வறுத்தோம்னா சீக்கிரம் வேகாது. அதனால் நம்ம கழுவிட்டு அப்படியே தான் போட்டுக்கணும். கழுவு வந்து தண்ணி வடிகட்டி வச்சேன், உருண்டை உருண்டை ஆகிடுச்சு. வறுத்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வேகாது. எனக்கு வேகாது, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. வறுத்துட்டு போட்டால் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வேகாது, வேகும் லேட்டாகும். அதனால் நான் எப்பயுமே பாசிப்பருப்பை வறுக்க மாட்டேன். பாயாசத்துக்கு பாயாசத்துக்கோ சக்கரை பொங்கலுக்கோ வறுக்கவே மாட்டேன். பாசிப்பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும், ஒரு கொதியில் வெந்துடும். நமக்கு சட்டுன்னு கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகணும், வேலை முடியணும்னு நினச்சோம்னா குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு விசில் தான் வைக்க போகிறேன். பாசிப்பருப்புலாம் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகாது. நம்ம பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. நான் கொஞ்சம் சட்டுன்னு சீக்கிரம் வேலை ஆகட்டும் அப்படின்றனால நான் குக்கரில் வச்சுக்கிறேன். பாசிப்பருப்பை போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரே விசில் தான். ஒரு விசிலில் நல்லா பஞ்சு மாரி வந்துடும், நல்லா பூத்து வந்துடும். ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். வேகட்டும், அப்புறம் பார்ப்போம். பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுக்கலாம். வெல்லத்தில் வந்து மண் இருக்கும், அதனால் கரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து கால் கிலோ பாசிப்பருப்புக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு அளவுலாம் இல்லை, நமக்கு வந்து பாயாசம் குடிக்கிற மாதிரி பதமாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து கால் கிலோ பா பாசிப்பருப்புக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை போட்டுடலாம். நான் வெல்லம் வந்து ரொம்ப பொடிசெல்லாம் உடைக்கல, அப்படியே பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். கரைஞ்சிரும் பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே இது கரைஞ்சிரும். கொதிச்சு கரையட்டும், அப்புறம் பார்ப்போம். குக்கர் ஒரு விசில் வந்துடுச்சு, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். ஒரு விசில் வைக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பாயசத்துக்கு வந்து கொஞ்சம் நெத்து நெத்தாக இருக்கணும், அதனால தான் ரொம்ப குழையக்கூடாது. அதனால தான் ஒரு விசில் வச்சுக்கினேன். இப்போ சூப்பராக வெந்துடுச்சு. கரண்டியில் கலக்கிக்கலாம். பாசிப்பருப்பை வேறு ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். வெல்லம் வந்து நம்ம கரைய வச்சோம் இல்லைங்களா, நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாம்.
அடியில் மண்ணு கல் இருக்கும். சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து மண்ணு கல் இருக்கும், அதனால் நான் கரைச்சி வடிகட்டிட்டேன், அவ்வளோதான். இதுக்கு பாகுலாம் எதுவும் தேவையில்லை. நம்ம எல்லா பாசிப்பருப்பும் நல்லா கலக்கிக்கலாம். நம்ம பாத்திரத்தில் வேக வச்சோம்னா பாசிப்பருப்பு தண்ணியாகவே இருக்கும். நம்ம போட்டு கலக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணியாகவே இருக்கும். நான் குக்கரில் வச்சதுனால தான் கொஞ்சம் தண்ணி வேணால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வச்சு கூட நம்ம நல்லா வேக வச்சுருந்துருக்கலாம். நான் வந்து தண்ணி திட்டமாக வச்சேன், பொங்கி வந்துடும்ன்றதுக்காக தான். குக்கரில் வைக்கிறோம், பொங்கி வந்துடும் அப்படின்றதுக்காக தான். நல்லா கலக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா பாசிப்பருப்புலாம் கலக்கி விட்டுட்டேன். இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டால் தான் அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். வெல்லம் தான் போட்டிருக்கோம், வெல்லத்துலேயே வந்து உப்பு கலந்துருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு பிஞ்சு போட்டுக்கணும். போட்டுட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்படியே லைட்டாக கொதிக்கிட்டோம். நம்ம வெல்லம் ஊற்றி லைட்டாக ஒரு கொதி விட்டோம்னா பாசிப்பருப்பு பாயாசம் வந்து சாயந்தரம் ஆனாலும் வீணாக போகாது. இப்போ வெல்லம் ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இறக்கிட்டு முந்திரி வறுத்துக்கலாம். நெய்யில் வந்து முந்திரி வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து சின்ன தாளிக்கிற கரண்டியில் வந்து நெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டேன். முந்திரி வந்து கொஞ்சம் எடுத்து சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். நல்லா லைட்டாக பொன்னிறம் வர வரலையும் வறுத்துக்கலாம். இதோட கூட திராட்சை இருந்தாலும் போடலாம். எனக்கு வந்து அந்த திராட்சை போடுவேன் நான். அந்த கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா அந்த ப புளிப்பு வாசனை வந்துடுது. புளிப்பு வந்துடுது அந்த திராட்சையில் வந்து புளிப்பு, பல்லு கூசுகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் திராட்சை போட மாட்டேன். வேணுன்றவங்க போட்டுக்கலாம், தப்பே இல்லை. நான் இதில் தேங்காவும் போட மாட்டேன். சிலவங்க வந்து தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீனி தேங்காவும் நெய்யில் வந்து நல்லா வறுத்து போடுவாங்க. நான் தேங்காவும் போட மாட்டேன். அது மாதிரி சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பிடிச்சவங்க அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு சாப்பிட்லாம். அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். எங்களுக்கு பிடிக்கல, அதனால் நான் போடலை. இன்னது போடலான்னு சொல்லிடுறேன். முந்திரி நல்லா செவந்துடுச்சு. தேங்காய் உங்களுக்கு பிடிக்கும், மென்று சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதோட கூட திராட்சையும் போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் முந்திரி தான் வறுத்து போடலாம். அவங்கவுங்களுக்கு எது எது சாப்பிட்ணுன்னு தோணுதோ பிடிக்குதோ போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். நல்லா சூப்பரான டேஸ்டியான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள் பாசிப்பருப்பு பாயாசம் நம்ம சட்டுன்னு செஞ்சிட்டோம். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா டேஸ்டியாக ஆடி கிருத்திகை ஸ்பெஷல் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் செஞ்சிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ஆடி கிருத்திகைக்கு படைச்சி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.